விசேட தீக்கை, நிர்வாண தீக்கை என்று சொல்லப்படுகிறது. இந்த சமய தீக்கை என்பதற்கு மந்திராதிகாரம் என்றும், விசேட தீக்கை என்பதற்கு அர்ச்சனாதிகாரம் என்றும், நிர்வாண தீக்கைக்கு யோகா அதிகாரம் என்றும் பெயர். பொதுவாக தீக்கை என்கிற அந்த சொல்லுக்கு அத்வா சுத்தின்னு தான் பேர். மேலே எழுதியிருக்கேன் அத்வா சுத்தின்னு தான் பேர். இந்த அத்வாக்கள்னால் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தை இறைவன் படைத்து கொடுத்த விதத்தில் ஒரு 6 வழி சொல்லப்படுகிறது. இந்த 6மே ஒன்றுக்கு ஒன்று பிணைப்பு, அடுக்கு. அது எப்படிங்கிறத பிறகு சொல்லுகின்றேன். இந்த 6, அதாவது உலகத்தை மொத்தம் எப்படி கிளாசிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்னா 224 புவனமாக கிளாசிஃபிகேட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 36 தத்துவமாக கிளாசிஃபைட் பண்ணலாம். அது ஏற்கனவே நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அப்படி இல்லைன்னா 5 கலைகளாக பிரிக்கலாம். இந்த உலகத்தை எப்படி பிரிக்கலாம்? 5 கலையாக பிரிக்கலாம். அப்படி இல்லைன்னா 36 தத்துவமாக பிரிக்கலாம். அப்படி இல்லைன்னா 224 புவனமாக பிரிக்கலாம். அப்படி இல்லைன்னா 51 வண்ணமாக பிரிக்கலாம். அப்படி இல்லைன்னா 81 பதமாக பிரிக்கலாம். அப்படி இல்லைன்னா 11 மந்திரங்களாக பிரிக்கலாம். விளங்குதுங்களா? ஆக இது எல்லாமே ஒன்றாது தானா? ஒன்னே தான். இந்த உலகமே அப்படி விரிஞ்சு வந்திருக்குங்கிறது தான் சொல்கிறார். ஆனால் நம்ம பிரித்து பார்க்கும்பொழுது இப்படி வெவ்வேறு விதமாக 6 விதமாக நம்ம என்ன பண்ண முடியும்? பிரித்து பார்க்க முடியும். அப்போ கப்பல் பண்ணாலும் என்ன ஆகும்? இந்த கலை அப்படிங்கிற 5க்குள்ளே இந்த 224 அடக்கம், 36 அடக்கம். அப்படி தானே? 224க்குள்ளே இந்த 5 அடக்கம், 224க்குள்ளே இந்த 36 அடக்கம். இதே 251 அடக்கம், 81க்குள்ளே 224 அடக்கம், 11க்குள்ளே கூட 224 அடக்கம். அது புரியுதா இல்லையா? இதுதான் இந்த அத்துவாக்கள் சொல்வது. இது எதற்காக சுவாமி பண்ணுகிறாருன்னா, உயிர்களோடு எளிதிலே தொடர்புபடுத்துவதற்காக, உயிர்களை பல்வேறு நிலையில உயிரை ஆட்படுத்துவதற்காகலாம் அதை சுவாமி செய்கின்றார். இந்த இந்த பாசம் மாயையை இப்படி ஆறாக வாங்கம்மா வாங்க. அப்போது இந்த ஆறும் மாயை தான். மாயையை திருவருளை மாயைக்குள்ளே செலுத்தி சுவாமி உலகத்தை படைச்சு கொடுக்குறார். அதை தான் உலகமாகவும் உடம்பாகவும் நம்மோட தொடர்புல இருக்குது. இப்போ இந்த பாச நீக்கம் இதை தான் தீக்கையில் ஆச்சாரியன் செய்கிறார். இதை 3 நிலை செய்கிறார். குறைஞ்ச அளவுக்கு பாச நீக்கம் செய்யும்போது சமய தீக்கையாகவும், அதோட கூடுதலாக பாச நீக்கம் செய்யும் பொழுது விசேட தீக்கையாகவும், சுத்தமாக பாசத்தை நீக்கும் பொழுது நிர்வாணம். நிர்வாணம்னா என்ன அர்த்தம்? எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். அப்போ எல்லாவற்றையும் நீக்கிறது நிர்வாண தீக்கைன்னு பேர்.
அந்த தீக்கை பெற்றா நம்ம இந்த பூ உலகில் வாழ முடியும்.
ரைட், நல்ல கேள்வி, வெரி குட். உயிருக்கு மொத்தம் 4 விதமான சத்தினிபாதம் இருக்குது. அந்த சத்தினிபாதத்துக்கு ஏற்பத்தான் ஆச்சாரியனுடைய உபதேசத்தை உயிர் பயன்படுத்தும். தீவிரதர சத்தினிபாதம் பெற்ற உயிர் உடனே முத்திக்கு போயிடும் உபதேசம் கேட்ட மாத்திரத்தில். உதாரணத்துக்கு பற்றான் சாமானோட சரித்திரம். பற்றான் சாமானுக்கு முத்தி கொடுக்கும் முறை அப்படின்னு நம்முடைய மகாவிஸ்வாச்சாருக்கு கடிதம் எழுதினார் சாமி. உடனே முத்தி உபதேசம் பண்ணார், உடனே முத்தி போயாச்சு.
இப்போது பிரச்சனை ஆகி போச்சு. அவருக்கு முத்தி கொடுத்தது மாதிரி எல்லாருக்கும் முத்தி கொடுத்து காமிங்க, அப்போ தான் நம்புவோன்னா அங்கே யாருமே இல்லை. சொன்னால் முத்திக்கு போகிற மாதிரி யாராவது இருந்தால் தானே சொல்லலாம். அப்போ அங்கே தான் நீர்முள்ளி செடிக்கு முத்தி கொடுத்து காமிச்சார் அப்படின்னு சரித்திரம் இருக்குது. ஏன்னா அதுக்கு பக்குவம், அந்த உயிருக்கு பக்குவம் இருக்குது. சொன்னோடனே முத்திக்கு போகிறது மாதிரி
ஸோ அந்த பக்குவம் நமக்கு இருந்ததுன்னா, அந்த நிர்வாண தீக்கை அப்போ அந்த பக்குவம் நமக்கு இருந்ததுன்னா ஃபினிஷ்.
போயிடும், முத்தி நிச்சயமாக போயிடும். அப்போ போகாத வரைக்கும் அது தீவிரத்தில் சத்தினிபாதத்தை இன்னும் அடையவில்லைன்னு அர்த்தம். அப்போ தீவிரத்தில் சத்தினிபாதத்தை அடைவதற்கான முயற்சியில் இருக்கும்போது நிச்சயமாக அது போயிடும். எப்போ பக்குவம் கிடைக்குதோ அப்போ உபதேசம் கேட்டிருந்ததுன்னா அது போயிடும். நமக்கு இது நிர்வாண திசை ஆயிருக்கு. விடணும், மனதால் விடணும். உலகத்தில் விட்டுருக்கோமா இல்லைன்னு தெரியாது, மனதில் இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறோமோ அதுதான் பக்குவம்னு அர்த்தம். எதுக்குமே ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுனா இறைவனை வெப்புன்னு சொல்கிறாங்க. முதல்ல இது திருவருளால் நடந்துக்கிட்டு இருக்குது. பக்குவம்னா என்ன? இது திருவருள்னு நினைக்கிறது தான். எது நடந்தாலும் திருவருள்னு நினைக்கிறதுக்கு பேர் என்ன? பக்குவம். உயிருக்கு அடைந்த பக்குவம் இருந்தால் தான் நினைக்க முடியும். இல்லைன்னா என்ன பண்ணிட்டு இருப்போம்? ரியாக்ட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அப்போ ரியாக்ட் பண்ணுறது தான் பக்குவம் இல்லைங்கிறதுக்கான அடையாளம். ஏன்னா எல்லாமே சாமி துறலாக இருக்கும்போது ஈசன் பலகீனன் என்றக்கால் ஆலயத்தில் மோசம் வந்தது என்று மொழியலாம். ஈசனே ஆக்குவதும் அழிப்பதுமே தானானால் நாம் பிறரை நோக்குவது என் வந்து. விளக்கம் புரியுதுங்களா இல்லையா? நாம் என்ன அதுக்கப்புறம் அவர் செஞ்சிட்டு இருக்காருங்கும் போது நமக்கு என்ன அதில் பார்த்து எது இருக்குது கேள்வி கேட்கறதுக்கு? உயிர் அனுபவம் பார்த்தது மட்டும்தான் இருக்குது. இறைவன்கிட்ட கேள்வி கேட்குற பார்த்ததே உயிருக்கு கிடையாது என்பது என்றைக்கு உயிர் நினைத்து சாமி கொடுக்குறத அப்படியே அனுபவிக்கிறதோ அன்றைக்கு பக்குவம் வந்திருக்குன்னு புரிஞ்சுக்க வேண்டியது தான். விளக்குதுங்களா? அதே பிரச்சனை வரும்போது தேசம் சிவாலயங்கள் சேர அலைய ஒரு மோசம் வந்ததோ, தேசத்து மண்ணை வெறுப்பேனோ வருவனையை கூட்டி வைக்கும் உன்னை வெறுப்பேனோன்னு கேட்குறாங்க. அதுக்கும் சாமி தான், எல்லாத்துக்கும் சாமி தான் காரணம்னு என்னைக்கு நினைக்கிறோமோ அதுதான் பக்குவம். அந்த பயிற்சியில் இருக்கும்பொழுது சத்திரிபாத நிறம் மாறும். சரிதானே? அப்போ முதல்ல வரக்கூடிய அந்த தீக்கைக்கு சமய தீக்கைன்னு பேர். இதற்கு மந்திராதிகாரம்னு பேர். மந்திரத்தை கணிப்பதற்குரிய அதிகாரம். அது என்ன மந்திரம்? திருவேந்தெழுத்து. திருவேந்தெழுத்தை மாறி விதிப்படி ஓது என்று பேசுகிறது சிவஞான போதத்தினுடைய 9ஆம் சூத்திரம் இல்லையா? சிவஞான போதத்தில் 9ஆம் சூத்திரம் மாறி விதிப்படி ஓது அப்படின்னு சொல்லுகிறது. அஞ்செழுத்து திருவேந்தெழுத்தை ஓது ஓதுன்னு சொல்லலை, எப்படி சொல்கிறாங்க? விதிப்படி ஓதுன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ ஆச்சாரியன் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் நம்ம செய்யணும். நம்ம பாட்டு இஷ்டத்துக்கு செஞ்சு கொண்டிருக்க முடியாது. அதை மாறி விதிப்படி ஓதுங்கிறதுக்கு என்ன விளக்கம் சொல்லுகிறார்கள்னா, திருவேந்தெழுத்து பார்த்தீங்கன்னா அதில் 5 சொல் இருக்குது. அதில் சி வ ய ந ம என்று 5 இருக்குது. இந்த 5ல் சி என்பது சிவத்தையும், வ என்பது திருவருளையும், ய என்பது உயிரையும் குறிக்குது. எட்டும் இரண்டுமான லிங்கத்தில் நட்டம் முதல்வான விளக்கல் அப்படின்னு இருக்குது உண்மை விளக்கத்தில். உண்மை விளக்கம் படிச்சிருக்கீங்களா நீங்கள்? எப்போ படிச்சீங்க உண்மை விளக்கம்?
ஃபர்ஸ்ட்
சென்றாமண்டு.
சரி, அதில் 8 2 ஆன லிங்கத்தை நட்டம் அப்படின்னார். 8 + 2 = 10. தமிழ் எண்ணுருக்கல்ல 10 குறிக்கிற எழுத்து எகரம். அதனால தான் 8 2 ஆன லிங்கம் என்ன உயிரை குறிக்கிறார். 8 2 ஆன லிங்கத்து நட்டம் முதல்வான கேள் அப்படின்னு எகரத்துக்கு உயிர். அப்புறம் நகரம் திரோதான மலத்தையும் மகரம் ஆணவமலத்தையும் குறிக்கும். இந்த 5 பொருட்களில் இப்போ நடுப்புற நிற்கிறது யார்? உயிர் நிற்கிது. Very good. அதை ஊன நடனம் ஒருபால், ஞான நடனம் ஒருபால், தான் நடுவே நாடு அப்படின்னு திருவருட்பயன் சொல்லுகிறது. ஒரு பக்கம் சிகரவகரம் இருக்குது, ஒரு பக்கம் நகர மகரம் இருக்குது. நடுப்புற யார் நிற்கிறா? அப்போ ரெண்டு பேரோடையும் சம்மந்தப்பட்டிருக்கோம். இதைத்தான் சிவஞான போதத்தில் இருதிறன் ஆறாம் சூத்திரத்தில் இருதிறன் அறிவுள்ளது இரண்டலாத ஆன்மா அப்படின்னார். இதை ரெண்டு பேரோடையும் சம்மந்தப்பட்டு நிற்பார். கொஞ்ச நேரம் சாமி பற்றி நினச்சிட்டு இருக்கோம், ஆஹா ஓஹோன்னு உருகும், அப்படியே அப்படி பிடிக்கும். சத்த கழிச்சு டிவி பார்த்துட்டு இருக்கோம், சினிமாவுக்கு போய்ட்டு வருமான்னு யோசிக்கும். இல்லை ஆமாம், கடவுள் சாமி கோயில் குளம் கொண்டு நமக்கு என்ன ஆக போகுது போ அப்படின்னு நினைக்கும். அப்புறம் பார்த்தா மறுநாளே கோயிலுக்கு போவோம் இல்லையா? ரெண்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோமா இல்லை? அப்போ அதான் இரு திறன் அறிவுள்ளது இரண்டலாத ஆண். ஆனால் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் உயிருக்கு என்னவா இருக்க முடியும்? நிரந்தரமாக இருக்க முடியும். எப்படி புரிஞ்சுக்கிறது? உயிருக்கு அடிப்படையில் அறிவுடைய தன்மை தான் தன்மை. இது அறிவித்தால் அறியும். ஆனால் சடம் இருக்கே, அறிவித்தால் கூட அறியாது. ஆனால் இவர் யாரோட இருக்கார்? அறிவித்தாலும் அறியாத சடத்தோடையே போது இருக்கார். அப்போ அவரை விட்டுவிட்டு அறிவித்தால் அறியக்கூடியது எப்பொழுது அறிவிக்கின்றவனாகிய சுவாமியோட சேர்ந்திருக்கணும். இதை தான் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றெல்லாம் செத்தார் வைக்கப்படும்னு திருவள்ளுவர் பேசுகிறார். விளக்குதுங்களா? எட்டாம் சூத்திரத்தில் மன்னவன் தன் மகன் வேறிடத்தே தங்கி என்று சிவப்பிரகாச சிவஞான போதம் பேசுகிறது. சரி, அப்போது அந்த ஆச்சாரியன் வந்து உபதேசம் பண்ணும் பொழுது நகர மகரம் முதலாக இருக்கக்கூடிய நமசிவாய மந்திரம் அது புபுக்ஷுக்கு உரியது. புபுக்ஷுனா போகத்தை வென்றவன் அர்த்தம். இந்த உலகத்தில் வாழணும் நல்லா அப்படின்னு நினைக்கிறவன், அவனுக்குரிய மந்திரம் நமசிவாய மந்திரம்.
வேற மாத்தி கேட்கலாமா?
அப்படி கேட்க முடியாது. நமக்கு என்ன வந்திருக்கோ அதுதான் பெறணும்.
ஆனா ஒரு சிலர்
ரெண்டு மந்திரம் பாருங்க, எல்லா மந்திரமும் கடைசியில் சாமிக்கிட்ட தான் கொண்டு போய் சேர்க்குது. அப்போ நமக்கு நமசிவாயம் கொடுத்துருக்கார் சாமின்னா நமக்கு புபுக்ஷுவாக நம்ம இருந்துகிட்டு இருக்கோம்னு அர்த்தம். புபுக்ஷுனா இந்த உலகத்தில் வாழ விரும்புகிறோம் நல்லா இன்னும், ஆமாம். அப்போ அது சார்ந்த விஷயங்கள் அது அது வாழ்ச்சி முடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நம்ம
ஆனா போன வகுப்புல வந்து இந்த
சிவ சி சி முதலான மந்திரங்கிறது அது முமுக்ஷுக்கு, மோட்சத்தை விரும்புகிறவருக்கு. முமுக்ஷு மோட்சத்தை விரும்புகிறவருக்கு சிம்முதலான மந்திரம். அப்போ மாறி விதிப்படி ஓது அஞ்செழுத்துமேனு உண்மைக்கு அது பேசுகிறது. இப்போ நாம் இதை மாற்ற முடியாது. இப்போ ஆச்சாரியன் கொடுக்குறத நம்ம கணிக்க முடியும். ஆச்சாரியன் எதை கொடுத்தாலும் அது நமக்கு நல்லதான் செய்யும், அது வேறு. அதனால் இந்த ஆராய்ச்சி அங்கே தேவையில்லை. இங்கே நமக்கு என்ன சொல்ல வரார், திருவைந்தெழுத்துடைய தன்மை என்னங்கிறத மூலமாக விளக்கி நமக்கு இது வேணாம் அதை பிடிச்சிக்கோங்கன்னு தான் சொல்ல வராங்க. புரிஞ்சுக்க வேண்டியது தான். இப்போ நமசிவாய நம்ம ஊற்றி சேர்க்காதான்னு அது அர்த்தம் அதை பண்ணக்கூடாது.
அச்ச பொருள் நமக்கு ஆகும் என்று எண்ணி நமச்சிவாயம் அச்சம் ஒழிந்தேன். அணிதில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற பிச்சன் பிறப்பிலி பேர் நந்தி உந்தியின் மேல் அசைத்தகச்சின் அழகண்டால் பெண்ணை கண்கொண்டு காண்பதென்னேன்னு அப்பர்சாமி தேவாரம். அப்போ நமச்சிவாயம் வந்து நமச்சிவாயவே நந்தினா அது திருவேந்தெழுத்து எல்லாமே திருவேந்த சாமி தான், சாமி கொண்டு தான் சேர்க்க போகுது. சாமியை கொடுத்துருக்காருங்கிறதுக்காக நம்ம அதுக்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
நமச்சிவாயம் கொடுத்தாக்கா என்ன சொன்னீங்க?
இந்த உலக வாழ்க்கையே நல்லா வாழலாம் அந்த மந்திரத்தின் மூலமாக சொல்லுகிறார்கள்.
நல்லா வாழலாம். சிவாய நமன்னு கொடுத்தா ஐயா, சிவாய நமன்,
மோட்சத்துக்கு
மோட்சத்துக்கு போகலாம், முத்திக்கு போயிடலாம்.
சிவாய நமன் கொடுத்தா மோட்சத்துக்கு போறது.
அந்த அல்ல அந்த மந்திரங்களுடைய பயன் இப்படி, அவ்வளோதான். அப்போ புரிஞ்சுங்க, அவ்வளோதான்.
ஆனா ரெண்டுமே சாமி கிட்ட தான் போய் சேர போறோம்.
நமச்சிவாயம்,
ரெண்டுமே
நமச்சிவாயம் கொடுத்தா இன்னும் இந்த உலகத்துல நம்மளுக்கு இன்னும் வினை நிறைய இருக்குதுன்னா போக வேண்டியது.
அப்படி வச்சுக்க வேண்டியதுதான். சாமி இப்போ ஏன்னா ஆச்சாரியன் தீக்க பண்ணும்போது ஆச்சாரியனா சிவபெருமான் தான் இருக்கார் அங்கே.
அந்த விஷயங்கள் சாமி தான் போய் போறோம்.
இப்போ நாம யாருன்னு அவருக்கு தெரியாதா? இது எதுக்கு, இது எதை கேட்டுட்டு இருக்குங்கிறது அவருக்கு தெரியாதா என்னப்போ? அப்போ அதனால் இந்த அவ்வளோ அவர் கொடுப்பார், அவ்வளோதான்,
நம்ம கிட்ட இல்ல, எல்லாம் சாமி எடுத்துக்கு ஒரு நமக்கு எது வரணுமோ அதை தீட்சையில
அவ்வளோ. அப்போது அந்த மந்திரத்தை கணிப்பதற்குரிய அதிகாரம் இல்லை என்றால் சுவாமிக்கு நம்ம நெருக்கமாக முடியாது. உதாரணத்துக்கு இப்போ சமய தீக்கே வாங்காமல் பல பேர் இருக்கிறாங்க. தீக்கை வாங்கினவங்கள தீக்கெல்லாம் நமக்கு சரியாக வராது அப்படி இப்படின்னு. இப்போ எனக்கு என் பையன் இருக்கான், என் பையன் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கான்னு வச்சுங்க. பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருக்கான், அவனை எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்ல பையன், நல்ல பிள்ளையாக இருக்கான், பாராட்டுறேன், கூப்பிட்டு வச்சு தேவைப்படுறதெல்லாம் அப்பப்போ கொடுக்குறேன். அப்புறம் அவனுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்பா அப்பான்னு என்னை கூப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ திடீர்னு ஒரு நாள் நான் போய் சேர்ந்தாச்சு. இப்போ என் சொத்து பத்தெல்லாம் யாருக்கு சேரும்? போய் அந்த பையனுக்கு போகுமா?
உங்க பையனுக்கு
அந்த பையன் வந்து கேட்டால், நானும் அப்பாவை தான் அவரை நினச்சிக்கிட்டு இருந்தேன், அவரும் என் மேலே ரொம்ப அப்புள்ள மாரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தார், அதனால் எனக்கு சொத்துல பங்கு எழுதி வைங்கன்னா கேட்பேன். என்ன பண்ணுவான்? யாருக்கு தான் இருக்கும் அது?
உங்க பையனுக்கு தான் இருக்கு.
அப்போ அந்த அதிகாரம் இருக்கணும் அதுக்கு,
உரிமை இருக்கு.
இல்லையா? அப்போ இறைவனுடைய அருளை பெறுவதற்கு நமக்கு ஆச்சாரியன் கொடுத்த அந்த தீக்கை தான் அதிகாரம். அது இல்லாத வரைக்கும் சாமி அன்பு செலுத்துவார், அன்பு கொடுப்பார்.
குறைந்தபட்சம் சமய தீட்சையாவது வாங்கியிருக்கணும்.
நிச்சயமா சாமி சிவதீக்கை இல்லாத முக்தி கிடையாது, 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 கிடையாது. சமய தீக்கை நிச்சயம். அதனால தான் மந்திர அதிகாரம் என்று சொல்கிறார்கள்.
இல்ல, அந்த சிவ தீட்சைங்கிறது சமய தீட்சைங்கிற போதுமா இல்ல?
சமய தீட்சை எடுத்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளே போயிடுவோம், அது அது தானாக வந்துடும். அது சமய தீக்கை எடுத்து அடுத்து விசேடம் எப்போ வாங்குறது, எந்த பிரானாரா என்று கொள்ள எழுதுவது நமக்கே வந்துடும். அதுக்கு பிறகு முதல் படியில் எடுத்து வச்சா ரெண்டாவது படி தானாக ஏறுறது இல்லையா? இப்போ முதல் படி எடுத்து வைக்கிறோமா இல்லையாங்கிறது தான் பல பேருக்கு பிரச்சனை அப்போ, இல்லையா? இப்போ சமய தீக்கைங்கிறது என்னன்னா அதுவும் சிவபூசை தான். சிவபூசையினுடைய சுருக்க வடிவம் சமய பூசை. சமய தீக்கை எடுத்துக்கொண்டவர்கள் செய்து கொள்ளக்கூடிய அந்த அந்த சந்தியாவந்தனம்னு சொல்கிறார்கள் பாருங்க. சந்தியாவந்தனம் அனுஷ்டானம் பண்ணுறது, அனுஷ்டானம் பண்ணுறாங்கிறாங்க இல்லையா? இந்த அனுஷ்டானம்னா என்னென்னா அனுதினமும் செய்வது அனுஷ்டானம்.
அனுட்டிப்பது அனுஷ்டானம், அதான் அதுக்கான சொல்லு. அப்போ சரியான சொல் என்னது? சந்தி வழிபாடு அப்படின்னு அர்த்தம். திரிகாலே 3 சந்தின்னார் அப்பர் சாமி. அப்பர் சாமி தேவாரத்தில் பண்ணுறாங்க, 3 கால சந்தியில் சாமி வழிபாடு பண்ண வேண்டும். அகிரணை வருணங்கள் கூட பண்ணுகிறதான். மந்தி கடுவனுக்கு உண்பழம் நாடி மலைப்புறம் சந்திகள் தோறும் சல புட்பமிட்டு வழிபடும் புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே. சுந்தரமூர்த்தி சாமி தேவாரம் அவிநாசி. மந்தி கடுவனுக்கு உண்பழம் நாடி மலைபுறம் சந்திகள் தோறும் சலபுட்பமிட்டு வழிபடும். குரங்கு என்ன பண்ணுது? சந்தியாவந்தனம் பண்ணுகிறதுங்கிறார். சந்திகள் தோறும் சல புட்பமிட்டு வழிபடும் புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே என்று எடுக்கிறார் சாமி சுந்தரமூர்த்தி சாமி. அப்போது சந்தியாவந்தனம் சாமியை செய்ய வேண்டும். அப்போ அந்த சமயத்துக்கு எடுத்துக்கொண்டவர்கள் அர்க்கியம் விடுவாங்க. அங்க சுத்தி பண்ணிக்கொண்டு விபூதி தரித்து கொண்டு, முதல்ல விபூதியை நீரில் சுத்தி பண்ணி குழைச்சி பூசுறதுக்கு அதிகாரமே சமயதிக்கு உரியவருக்கு தான். திரிபுண்டரமாக தரிக்கிறோம் பாருங்க, 3 கோடு போட்டுக்கிறது உடம்புல 16 இடங்களில் 12 இடங்களில் திருநீர் தரிச்சுக்கிறதுக்குள்ள அதிகாரமே சமயதிக்கு உள்ளவருக்கு தான் இருக்குது. சமயதிக்கை இல்லாமல் அதை செய்யக்கூடாது, அது ஆகம சொல்லலை. ரெண்டாவது, சமயதிக்கை இல்லாத பொழுது நம்ம சாஸ்திரமே முதல்ல படிக்கக்கூடாது. நீங்கள் தருமையாக நமக்கு சன்னியான மகாசன கருணை பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்ம அதை படிக்கிறோம். தீட்சை வேணும்னா உடனே அவங்க அருளி செய்கிறாங்க. ஆனால் அதுதான் பக்குவம். அது சமய தீக்கை என்பது சத்தினிபாதம் வந்தால் தான் கிடைக்கும். சத்தினிபாதம் சமயதிக்கு வந்தால தான் நடக்கும். ரெண்டும் இருக்குது. முதல்ல மந்தத்தர சத்தினிபாதம் இருந்தால் தான் சமயதிக்கை நோக்கி விருப்பமே ஏற்படும். அப்போது சமயதிக்கு ஏற்பட்டால் தான் அடுத்த நிலையாகி சத்தினிபாதத்துக்கு போகவே முடியும்.
அடியார்கள் வந்து எடுக்கிறாங்க ஐயா, அடியார்கள் தீட்சையை எடுக்கிறாங்க, எடுத்தவங்க தண்ணி ஊற்றி குழச்சி வைக்கிறாங்க.
அது தப்பு.
நம்ம ஒண்ணு சொல்ல போயிட்டு அப்புறம் நம்ம வந்து
நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. பாருங்க, நம்ம இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு யாரையும் நம்ம திருத்த வரல.
திருத்த வரல, நம்ம கரெக்டா இருக்கணும்.
நாம் சரியாக இருக்கிறதுக்கு தான் சாஸ்திரங்கள் சட்டங்கள் எல்லாம், அவ்வளோதான்.
அதான் கேட்குறேன்.
நாம் போய் அது அவங்க அப்படி செய்கிறாங்களே, இவங்க இப்படி செய்கிறாங்களே. ரெண்டாவது, ஒரு திருநீர் உத்திராட்சதாரியை பார்த்து நீங்கள் தீக்கு எடுத்துறீங்களான்னு கேட்கக்கூடாது முதல்ல. அதே மகா பாபமாக வந்து முடியும். ஏன்னா திருநீர் உத்திராட்சத்தை பார்த்த மாத்திரத்தை நீங்கள் பெருமானாக தான் பாவிக்கணும்னு தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர்த்து நீ தீக்க எடுத்திருக்கா இல்லையா அந்த ஆராய்ச்சி தேவையில்லை. அந்த ஆராய்ச்சி யாருக்கு? நமக்கு தான். நாம் எடுத்தோமா இல்லையா அவ்வளோதான். இப்போ ஒவ்வொருத்தரும் அதை சரி பண்ணிக்கிட்டாலே உலகம் சரியாயிடும். இப்போ விஷயஞானம் இல்லாதனால இப்போ திருநீர் உத்திராட்சம் போட்டவர்களை பார்த்தா சிவபெருமானையோ உழுந்து உழுந்து கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு ஞானத்துக்கு எடுத்தவர் விழுந்து வணங்குவார், இவர் சமயத்துக்கு கூட எடுக்காமல் இருப்பார். அது பாவமா இல்லையா? அப்போ அந்த பாவத்துக்கு யார் ஆளாகுவா? அப்போ யார் எடுக்காமல் செஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் ஆளாகுவாங்க.
இதுக்கு மேலே அதில் என்ன விளக்கம் சொல்கிறதுப்பா? ஏன்னா படிநிலையிலேயே சமய தீக்கை உடையவர், விசேட தீக்கை உடையவர், நிர்வாண தீக்கை உடையவர் வணங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. விசேட தீக்கை உடையவர் நிர்வாண தீக்கை உடையவரை வணங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நிர்வாண தீக்கை உடையவரை சமய விசேடம் உடையவங்க வணங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நிர்வாண தீக்கை உடையவங்க சமய விசேட தீக்கை உடையவங்க வணங்க வேணான்னு சொல்லியிருக்கு. ஏன்னா படிநிலையில் மேலே இருக்கிறதுனால இது சட்டம். ஆனால் யாருக்கும் யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லலை, எல்லாரையும் பெருமானாக பார்க்கறது தான் பக்குவம் இல்லையா? தாபரம் சங்கமம் என்று இரண்டொருவனில் என்று மாபரன் பூசை கொண்டு மண்ணுயிர்க்கு அருளை வைப்பன். அப்போ அடியாரா பார்த்து சுவாமி என்று வணங்குவது பக்குவம். அது நம்ம இந்த திக்கை பெற்றிருக்கோமா இல்லையா? சட்டத்தில் இருக்கலாம், ஆனால் நாம் எதை ஒழுகணும்? யாரையும் வணங்க வேணாம் சட்டத்தில் இருக்கலாம், ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? எவரேனும் தாமாக ஆடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி உவராதே உகந்தடிமை திறமே பேசி இவர் தேவர் அவர் தேவர் என்று இரண்டாட்டாது ஒழிந்து தாம் கவராதே தொழுமடியார் நெஞ்சின் உள்ள கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே அப்பர்சாமி தேவாரம். அப்போ இவர் தேவர் அவர் தேவர் என்று இரண்டாட்டாது ஒழிந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம ஒழுகணும். அதுமாதிரி தீக்கை வாங்கியிருக்கோமா இல்லையா நாம தான் பார்த்துக்கணும், அடுத்தவங்களை பார்க்கக்கூடாது. ஏன்னா எல்லாரையும் சாமி பார்த்துட்டு இருக்கான், யார் என்னால செஞ்சிட்டு இருக்காங்க, என்ன எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத சாமி பார்த்துட்டு இருக்காரு. தவிர்த்து நாம போய் யாரையும் நிறுத்த முடியாது. துண்ணூறு சமய தீக்கை வாங்கலையே, இப்படி குழைச்சி பூசுறீங்களே ஐயா எங்கள் ஐயா அப்படி சொல்லியிருக்காருன்னா அது நமக்கு தேவையில்லாத இருத்தம். நாம தான் அதை ஒழிக்கணுமே தவிர்த்து அவங்க எப்படி பண்ணுறாங்க நமக்கு அது தேவையில்லை. விபூதி சுத்தி பண்ணணும்னா நிர்மால்யம் அல்லாத விபூதியை வைத்துக்கொண்டு சுத்தி பண்ண வேணும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, இப்போ சாமிக்கு கோயிலில் பல கோயிலில் போய் ஒரு துண்ணூறு பையன் வச்சுருப்பாங்க. அதில் எல்லா சாமியுடைய துண்ணூறு இருக்கும், அதிலேயே கையில் எடுத்து அதிலே குழைச்சி பூசுவாங்க. அது தப்பு. முதல்ல சாமியோட பிரசாதத்தை உத்தூலனமாக தான் அறியணும். கோயிலில் வாங்குற திருநீரை உத்தூலனமாக தெரிச்சு கொள்ளணும், திரிபுண்டரமாக தெரிக்க முடியாது. நீங்கள் சைவ சந்தியாவந்தனம் பண்ணும் பொழுது விபூதி தெரிக்கும் பொழுது தான் நீங்கள் திரிபுண்டரமாகவே தெரிக்க முடியும், குழைச்சி பூசவே முடியும். சாமியோட பிரசாதத்தை குழைச்சி பூசக்கூடாது. விபூதி ஜல சுத்தி பண்ணி அதை விபூதி சுத்தி பண்ணி அதுக்கு பிறகு அதை குழைச்சி அது ஹிருதய மந்திரத்தால் குழைச்சி ஈசானன் தத்புருஷ வாமதேவம் முதலான பஞ்சபரம சடங்காதி மந்திரங்களால் அதை அணிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் ஆகமம் சொல்லி கொண்டிருக்க ஆகமத்துக்கும் சிவபெருமானுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆகமங்கள்லாம் சாஸ்திர சுவாமிக்கு அன்பு மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிராகரிக்கிற கூட்டங்கள் இன்றைக்கு பெருகி இருக்கு இல்லையா? அவர்கள்லாம் சாமியால் வெறுக்கத்தக்கவர்கள் அவங்கெல்லாம். ஏன்னா சாமி ஒரு புக்கு கொடுத்து இப்படி இருங்கடான்னு ஆச்சு. இல்லை இல்லை அதெல்லாம் எங்களுக்கு சரியாக வராது, நாங்கள் இப்படி தான் இருப்போம், நாங்கள் அன்பொழியாக இருப்போம்னா அப்புறம் சாமி என்ன பண்ணுவார் இருப்போம். சினம் மருவ திரோதாயி சிவபிரகாசிலே வருது. இப்போ எங்கள் அப்பா கோபமாக இருக்கார். ஏன் நான் ஃபெயிலாக இருக்கேன், ஃபெயில் ஆகிட்டேன், பணம் கட்டி படிக்க வச்சார், ஃபெயில் ஆகி பள்ளிக்கூடத்துக்கு வேறு போக மாட்டேன், என்ன எங்கேயும் தேட்டரில் வேறு பார்த்துட்டாரு, என்ன ஏற்கனவே கோபமாக இருக்கார். இப்போ போய் அப்பா அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டூர் போகலான்னு இருக்காங்கப்பா, எனக்கு ஒரு 10,000 ரூபா பணம் கொடுங்கப்பா. எப்படி இருக்கும்?
செம்ம அடி வாங்கி.
ஏற்கனவே கோபமாக இருக்கிறவர்கிட்ட போய் அவர் சொல்கிறதே கேட்காம நம்ம இஷ்டத்துக்கு ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருந்தோம்னா இன்னும் கோபம் வர மாட்டார். அப்போ சாமி சகல வகையில் இருக்கக்கூடிய உயிர்கள் அத்தனை பேர் மேலேயும் திரோதானத்தை செலுத்துகிறான். எப்படி? சினம் மருவு திரோதாயிங்கிறார் அதை சிவப்பிரகாசத்தில். சாமி நம்ம மேலே எப்படி இருக்கார்? அப்போ கோபமாக இருக்கார், ரொம்ப கோபமாக இருக்கா மேலே.
கோவமா இருக்கு.
அவர்கிட்ட போய் சாமி எனக்கு இது செஞ்சுக்கலாங்க, நான் அவளை எதுக்கு இங்கே பிறக்க வச்சேன், நான் அவளை எதுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கிறேன், நீ அதை விட்டுவிட்டு அதை செய்யாமல் என் திருவடி வந்து பிடிக்கிறதுக்கு வேலை பார்க்காம என்னிடத்தையே வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற
யாரு கொஞ்சம் பயப்படுறீங்க?
நினைப்பாரு நினைக்க மாட்டார் சாமி? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ சமய தீக்கை முதல்ல அடிப்படை, அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை நோக்கி நகர வேண்டும். இந்த சமய தீக்கையில் அதை அர்க்கியம் விடுவாங்க. சுவாகாந்தமாக ஈசானமூர்த்தியே சுவாகா, தத்புருஷ வக்திராய சுவாகா, அகோர ஹிருதயாய சுவாகான்னு. இந்த சுவாகான்னு நீங்கள் இந்த கையிலேருந்து நீங்கள் விடுறீங்களே, இந்த ஜலத்தை சுவாமி எடுத்துக்கிறார். விளங்குதுங்களா? அது உங்களோட சுருக்கமான சிவபூசை. அது அர்க்கியமாவது சுவாமி கொடுக்கணும். அதனால தான் புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டுன்னாங்க. நீரால் சுவாமியை முதல்ல திருப்தி பண்ணணும். அந்த உங்கள் உள்ளங்கையில் வழியிற நீரை சுவாமி தனக்கு கொடுத்த பூசை பொருளை ஏற்றுக்கிறார்.
அதுதான் அனுஷ்டானம்.
அனுஷ்டானம்ங்கிற வார்த்தைக்கு ஒழுகுவதுன்னு அர்த்தம். சந்தியா வந்தனம், ஒவ்வொரு சந்திலையும் சாமி எப்படி நீரை கொடுத்து வழிபாடு பண்ணுறது, அர்க்கியம் விட்டு வழிபாடு பண்ணுறது. விளங்குதுங்களா? இப்போ இந்த நிலையில் செய்து கொண்டு இருக்கும்போது அடுத்தது இதை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டே இருக்கோம்னா இந்த சிவபூசைன்னு கொஞ்சம் விரிவாக பண்ணலாம் அப்படின்னு நமக்கே வரும். சாமி அனுக்கிரகத்தை அதுக்குள்ளே கொடுத்துருவார் சமயதிக்கை செய்த சிவபுண்ணியத்தினாலே. அடுத்ததான் விசேட தீக்கை, விசேஷமான தீக்கை. அது அர்ச்சனா அதிகாரம். சுவாமியுடைய குறியை நிறுத்தி வச்சு அவர் அலங்கார அபிஷேகம் முதலான நிவேதனங்கள் மூலமாக பூசை பண்ணுறது. சரிதானே? அதுக்கு ரெண்டு சனிகலிங்கம் உடையவர்னு சொல்கிறார்கள். சனிகம்னா சனப்பொழுதுல சுவாமியை நிறுத்தி வச்சு அப்புறம் விசர்ஜனம் பண்ணிடுறது. அரிசி மாவு, உத்ராட்சம், பழம், சந்தனம், இப்படி எல்லாம் குர்ச்சம் இப்படிலாம் வச்சு அலங்காரம் பண்ணி பூசை பண்ணிவிட்டு உடனே விசர்ஜனம் பண்ணிவிடுறது. அடுத்தது உடையவர் லிங்கம். நித்தியமாக ஒரு பூசை குறியை வச்சுக்கிட்டே இருக்கிறது. அதை பூசை பண்ணோடனே பெட்டியில் எடுத்து வச்சிடணும். எப்பொழுதும் எழுந்தரில் பண்ணியே வீட்டில் வச்சிருக்கக்கூடாது. சில பேர் சமயத்துக்கு வாங்குவாங்க, விசேடத்துக்கு ஐயா சிவ பூஜை பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, உடையவர் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது சிவன்ட்டு வாங்குவாங்க. வாங்கிட்டு வீட்டில் பட்டால் சிவ பூஜை பண்ணுறீங்களான்னா பண்ணிட்டு தான் இருக்கேன். எப்படின்னு கேட்டால் என்னால் முடிஞ்சதை பண்ணுறேங்க ஐயா. என்ன என்னால் முடிஞ்சது, அதுக்கு வாங்காமலே இருக்கலாம். ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம கமிட் ஆகிறோம் அப்படின்னா அதை எப்படி செய்யணுமோ அப்படி செய்யணும். அதற்கேற்ற அப்புறம் நம்ம பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். பாருங்க, நினச்சா முடியாத ஒன்றுமே கிடையாது உலகத்தில். நம்மளால் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு அது பிரச்சனையாக இருக்குது சார், இது பிரச்சனையாக இருக்குது சார், அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, காலையில் 7 மணிக்கெல்லாம் என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டியிருக்கு, சமைக்க வேண்டியிருக்குன்னா 3 மணிக்கு எழுந்திரிச்சு செய்யுங்க. இப்போ பிள்ளைய பள்ளிக்கூடத்தை அனுப்பிட்டு வீட்டில் சும்மா தான் இருக்க போகிறோம்.
ஆமாண்ணா இல்லையா? அனுப்பிட்டு செய்யுங்க. 11 மணிக்கு செய்யுங்க, 12 மணிக்கு செய்யுங்க, எப்போ நம்மளால் முடியுமோ அப்போ செய்யுங்க.
12 மணிக்கே செய்யணும்.
நம்மளால் எப்போ முடியுமோ அதுக்குள்ளே செஞ்சிடணும். மேக்ஸிமம் காலை செய்து காலையில் செய்ய முடிச்சிடணும். ஒரு விசேடத்துக்கு எடுத்தவங்க, சிவபூசை செய்கிறவங்க எழுந்த உடனே முதல்ல செய்ய வேண்டிய காரியம் பூசை. பூசை சன்னியானமே எப்போ சொல்லிகிட்டே இருப்பாங்க. பூசையை ஏன் அப்போது 26 சன்னியானம் இருக்கிற காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12 மணி ஆகும், 11 மணி ஆகும் பூஜை பண்ணுறதுக்கு. இப்போ இவங்க பண்ணும் பொழுது மேக்ஸிமம் இவங்க வெளியில் போகிற சன்னியானம், இப்போ 27 சன்னியானம் இருக்கும்போது இங்கே வெளியில் போகிற ப்ரோக்ராம் இருக்குன்னா கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ ப்ரோக்ராம் எதுவும் இல்லைன்னா ஒரு 8-9 மணிக்கு செய்யலாம்ல, அன்னைக்கு ஏங்க 7 மணிக்கே செய்கிறீங்க, 6 மணிக்கே செய்கிறீங்கன்னு கேட்டால் சன்னியானம் சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை, நமக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும், கொஞ்சம் சத்த கழிச்சு பண்ணிக்கலான்னு இருந்தோம்னா திடீர்னு வேறு ஏதோ ஒரு சூழலாகி பூசை பண்ண முடியாமல் போயிட்டா என்ன பண்ணுறது? திடீர்னு கை காலோட கையை மோதிக்கிட்டீங்க, ஆஸ்பத்திரிக்கு போய் வேண்டிய சூழல் இருக்குது. ஆஸ்பத்திரி போனால் அங்கே சத்த நேரம் இருங்கன்ட்டான், பூசை எப்படி பண்ணுறது? அதனால் வேறு காரியங்கள் செய்வதற்கு முன்பாக என்ன பண்ணணும்? முத கட்டமாக பூசையை முடிச்சு எடுத்து வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான். எப்படி சரிதானே? அப்படி உடையவர் பூசை, சிவ பூசையினால தான் சாமி ரொம்ப விருப்பம் அடைகிறார் இல்லையா? எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர்தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை, பெரியவரான சொல்லுகிறது. ஆகமப்படி பூசை செய்யணும், அது ரொம்ப முக்கியம். சிவாகமத்தில் வகுக்கப்பட்டபடி 5 சுத்திகளோட செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவபூசை செய்யும் பொழுது தான சுத்தி, மந்திர சுத்தி, பூத சுத்தி, ஆத்ம சுத்தி, லிங்க சுத்தி என்று சொல்லப்பட்டதாகி ஐவகை சுத்திகளோட கூட பூக்களாலையும் புஷ்பங்களாலையும் நைவேத்தியங்களோட கூட எப்படி முறைப்படி ஆவாகனாதிகளோட எப்படி பச்சிமத்வார பாலகர்கள்னு இருப்பாங்க, அப்புறம் குருமூர்த்திகள் இருப்பாங்க, கணேச கமலா வித்யா பூஜைன்னு இருக்கும். அப்புறம் பரிவாரங்கள்லாம் ஆவாகனம் பண்ணி ஸ்திராசன பூஜை பண்ணி சுவாமி எப்படி அபிஷேகம் பண்ணணும், பட்டிலேருந்து எப்படி எடுக்கணும், நிர்மாலம் எப்படி களையணும், இதெல்லாம் முறைப்படி தெரிந்து கொண்டு அப்புறம் அந்தரியாக பூசை. முதல்ல சுவாமியை வெளியில் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்தரியாகம் உனதுக்குள்ளே பண்ணணும். பாவனையினால் பூசை பண்ணி அப்புறம் தான் வெளியில் கொண்டு வரணும். புறப்பூசையை விட அகப்பூசை தான் வசத்தின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் சொல்ல, அந்தரியாகம் பண்ணிட்டனாலே போதும், லிங்கம் வச்சுக்கிட்டு தனியாக பண்ண அவசியம் இல்லைங்கிறாங்க. ஒருவேளை அது ஏன் பண்ணுறோம், நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கணும், ஒரு பிடிப்பு இருக்கணுங்கிறதுக்காக லிங்க பூசையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். புறம்பேயும் அரண்கழல்கள் பூசை செய்ய வேண்டில், புறம்பேயும் வேணும்னா அப்படி செய்யுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு சித்தியாரில்.
உள்ளுக்குள்ள இருக்கிறத தான் நம்ம அப்படியே லிங்கத்துல வச்சு பண்ணி அப்படியே எடுத்து
ஆவாகனம் பண்ணுறோம், நம்ம உயிரில் ஆவாகனம் பண்ணிடுவாங்க சாமியை. அப்போ உயிரில் இருக்கிற சாமியை வெளியில் கொண்டு வரணும். லிங்க சுத்தி பண்ணி சாமியை ஆவாகனம் பண்ணும்பொழுது சாமி புஷ்பத்தை சிரசு பரிந்தயம் கொண்டு போய் நம்முடைய வலது மூக்கு வழி, இடது மூக்கை பொத்தி வலது மூக்கு வழியாக சாமி வெளியில் வருவதாக பாவித்து புஷ்பத்தில் வந்து அந்த புஷ்பத்தை கொண்டு போய் லிங்கத்தில் ஆவாகனம் பண்ணி ஆவாகனம், ஸ்தாபனம், சன்னிதானம், சன்னிரோதான முத்திரைகளை பண்ணி அப்புறம் தாளத்திரையும் கொடுத்து சோடியா முத்திரை கொடுத்து தேனு முத்திரை கொடுத்து சுவாமிக்கு சுவாகதாகும் சுவாகதம் ஹோ மகாபாகோ சுவாகதார்க்கியம் சமர்ப்பணம், சுவாகதார்க்கியம் அசன்மியம் பாத்தியம் சமர்ப்பணம் சொல்லி சுவாகாந்தமாக கொடுக்கணும் சுவாமிக்கு. சுவாகதம் பண்ணி அப்புறமேலுக்கு திரும்ப அவருக்கு பாவனாபிஷேகம் பண்ணி அப்புறம் திரும்பி நைவேத்தியம் இப்படிலாம் இருக்குது.
இல்லையா? 3 காலம் சிவ பூஜை பண்ணணும். 3 காலம் எல்லாராலும் பண்ண முடியாதுங்கிறதுக்காக 2 காலம் 3ஆம் காலம் சேர்த்தே பண்ணி பெட்டியில் எடுத்து வச்சுருவாங்க. இப்போ வீட்டிலேயே நான் பிறந்த இடத்தையே வச்சுருக்கிறேன், எங்கள் வீட்டிலேயே டெய்லிக்கும் வச்சுருக்கேன். ஆனால் அது பரார்த்த பூஜை ஆகிடும். பெட்டக பூசை தான் சைவ சித்தாந்திகளுக்கு உரியது. சாமியை பூஜை பண்ணி சாமியை திரும்ப எப்படி உள்ளேருந்து கொண்டு வந்தோமோ அதே மாதிரி இப்போ சிவலிங்கம் உடையவருங்கிறது என்னது? பூஜை பண்ணுறதுக்குரிய குறி, ஒரு ஸ்தானம், அவ்வளோதான். அதனால தான் லிங்க சுத்தின்னு சொல்கிறாங்க. அபிஷேகம்னு இருக்காது வார்த்தை. பூசையில் 5 சுத்திகளில் லிங்க சுத்தின்னு ஒரு சுத்தி சொல்கிறாங்க. ஏன்? நீங்கள் லிங்கத்தை சுத்தி பண்ணி, லிங்கம்னா குறின்னு அர்த்தம், அவ்வளோதான். அது சிவலிங்கமாக இருக்கலாம், விஷ்ணுலிங்கமாக இருக்கலாம். நாம வச்சிருக்கிறது சிவலிங்கம். லிங்கம்னா குறி. நீனா அவங்க லிங்காயத்துன்னு பேர்.
கழுத்துலயே போட்டுருப்பாங்க.
அவங்க லிங்க தாரணம் பண்ணியிருக்கிறவங்க எப்பொழுதுமே சாமியை தாரணம் பண்ணி அணிஞ்சிட்டே இருப்பாங்க. உள்ள அங்கை பூசைன்னு பேர். சாமியை எடுத்து கையில் வச்சுட்டே பூசை பண்ணுவாங்க. எப்பொழுதும் தாரணம் பண்ணிட்டு இருப்பாங்க. நாம் அந்த மாதிரி நம்ம பண்ணுறதில்ல. நம்ம ரொம்ப ஆச்சாரமான பூசை நம்ம பூசை. சாமியை எடுத்துக்கொண்டு படுக்கறைக்கு போக முடியுமா? எப்போதும் சாமியை அணிஞ்சு கொண்டே சம்போகத்தில் ஈடுபட முடியுமா? அதனால் சாமியை அணிந்து கொண்டே நாம் ருத்ராட்ச தாரணம் பண்ணி, ருத்ராட்ச தண்ணி தாரணம் பண்ணிக்கிட்டே நீங்கள் பாத்ரூம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எப்பொழுதும் நித்தியமான சாமி பண்ணிக்கிற அளவுக்கு உயிருக்கு தகுதி இல்லை. சுவாமியை பூசை பண்ணும் போதே கரணியாசம் அங்கனியாசம் சொல்லப்படுது. ஏன்? சுவாமியை ஒரு முறை நீங்கள் தொடும் பொழுது உங்கள் கை காலை சிவமயமாக பாவிச்சு தான் நீங்கள் தொடணும். திரும்ப கரணியாசம் அங்கனியாசம் திரும்ப திரும்ப சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சுவாமிக்கு ஆசாரமாக பூசை செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கும் பொழுது நம்மளே தரித்துக் கொள்வது நம்முடைய நெறி அல்ல. அது வேறு வீரசைவர்கள்னு சொல்கிறார்கள், அவங்க வேறு நெறி. அது அந்த பெட்டகத்தில் தான் வைக்கணும். பெட்டகத்தில் வச்சு பெட்டகத்தை தூக்கி சாமி ரூமில் வச்சிட வேண்டியதுதான். பெட்டகத்தில் வச்சு மூடிடணும். பீமருத்ரர் என்கின்ற பெருமானார் அந்த பெட்டகத்தை காவல் காக்கிறார். பீமருத்ராய நம என்று சொல்லி அவருக்கு பீமருத்ராய அர்க்கிய மாசமணியம் சுவாஹா அப்படின்னு சொல்லி அவருக்கு சுவாகாந்தமாக அர்க்கிய ஆசமணியம் கொடுத்து தூபதீபம் கொடுத்து மணி அடிச்சுட்டு அப்புறம் தான் பெட்டகத்தை திறக்கணும். அப்புறம் பெட்டகத்தை திறந்து சாமி எடுத்து பூஜை பண்ணி திரும்பி அவர் எடுத்து உள்ளே வைக்கும்போது பெட்டகத்தை மூடி பீமருத்ராய நமன்னு அர்ச்சனை பண்ணணும். பீமருத்ரர் தான் அந்த சாமி இருக்கிற இடத்த காவல் காக்கிறவர். திருமாணிக்குழின்னு ஒரு கஷேத்திரம் இருக்குது கடலூர் பக்கத்தில். மாணிக்குழியே பாடார் ஞானசம்பந்தர். அந்த மாணிக்குழியில் கர்ப்பகிரகத்தில் சுவாமி அம்பாள் எப்பொழுதும் சேர்ந்தே இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால் திரை போட்டு தான் இருக்கும் எப்பொழுதும். தீபார்த்தனை மாத்திரம் மட்டும்தான் திறப்பாங்க. அந்த நேரத்துக்கு போனால் மட்டும்தான் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணலாம். மற்ற நேரத்தில் திரை போட்டு தான் இருக்கும். திருமாணிக்குழி உதவி நாயகர்னு பேர் சுவாமிக்கு. கடலூர் பண்ருட்டி பக்கத்தில்
எப்பவுமே தலை போட்டே இருப்பாங்க.
திரை போட்டு தான் இருக்கும். அந்த திரையில் ருத்ரர் இருக்கார் அங்கே. அந்த ருத்ரருக்கு பேர் பீமருத்ரர்னு பேர். அவருக்கு தான் தீவாரத்தெல்லாம் பண்ணி காமிப்பாங்க நீங்கள் போனீங்கன்னா. அந்த பீமருத்ரர் தான் பெட்டியில் இருப்பார். அவரை பூசை பண்ணி தான் அவர்கிட்ட அனுமதி வாங்கி தான் பெட்டியை திறந்து சாமியை வெளில எடுக்கணும். சாமி பூசை பண்ணி திரும்பி உள்ளே எடுத்து எழுந்தருளை பண்ணதுக்கு பிறகு பெட்டியை மூடி பீமருத்ராய நமன்னு சொல்லி தான் அவரை பூசிச்சு வைக்கணும். பீமருத்ரர் பெட்டியை காவல் காக்கிறாருன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது நம்ம திறந்தே வச்சோம்னா என்னது? ஆகம் எப்படி சொல்லியிருக்கு, நம்ம திறந்து வைக்க முடியாது. திறந்தே வச்சிங்கன்னா அது எழுந்தருளை பண்ணியே வச்சிங்கன்னா அது பரார்த்தமாயிடும். பரார்த்த பூசை ஆதிசைவருக்கு தான் உரியது, நமக்கு கிடையாது.
அது விசேட தீக்கை, அர்ச்சனா அதிகாரம். அடுத்து நிர்வாண தீக்கை, அது என்னங்கிறத இப்போ மணி ஆகிட்டு 8:10 ஆகிட்டு, ரொம்ப நேரம் ஆகிட்டு, அது என்னங்கிறத அடுத்த ஆப்பில் சொல்லித்தரேன் உங்களுக்கு.